டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனரான அபிஷன் ஹீரோவாக நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழ்ல அறிமுக இயக்குனரான அபிஷன் ஜீவிந்த், சசிகுமார், சிம்ரனை வச்சு எடுத்த படமான டூரிஸ்ட் ஃபேமிலி மக்களால கொண்டாடப்பட்டுச்சு. இலங்கை தமிழர்களை வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் உலக அளவுல 50 கோடிக்கும் மேல வசூல அள்ளுச்சுன்னே சொல்லலாம். குறிப்பா அந்த படத்துல நடிச்ச இயக்குனர் அபிஷன் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. சென்டிமெண்ட் சீன்ல எல்லாத்தையும் கண்கலங்க வச்ச இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இப்போ ஹீரோவா நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஹீரோயினியா மலையாள நடிகை அனஸ்வரா ராஜன் நடிக்கிற நிலையில இந்த படத்தை டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட இணை இயக்குனர் தான் இயக்க இருக்கிறாராம்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.